தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற நிகழ்வுகளை சுருக்கமாக பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதியை சேர்ந்தவர் அஜித்குமார் வழிப்பறி வழக்கில் கைது செய்யப்பட்டு கடந்த அக்டோபர் 24ஆம் தேதி சேலம் மத்திய சிறை சாலையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்வதாக மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருந்த நிலையில் அஜித்குமார் சிறையிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடங்குளத்தை அணு உலை பூங்காவாக மாற்ற முயற்சிக்கும் மத்திய அரசின் நடவடிக்கையை கண்டித்து நெல்லை பாளையங்கோட்டையில் அணு உலை பூங்கா எதிர்ப்பு மாநாடு நடைபெற்றது. கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் இருந்து வர்த்தக ரீதியில் 1000 கோடி வருவாய் வந்துள்ளதாக கூறுவது மக்களை திசை திருப்பும் செயல் என அணு உலைக்கு எதிரான போராட்டக்குழு ஒருங்கிணைப்பாளர் உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் வங்கி விடுமுறை நாளில் 6,82,000 ரூபாய் பழைய நோட்டுகளை கூட்டுறவு வங்கி அதிகாரிகள் மாற்றியதாக புகார் எழுந்தது. இதனையடுத்து வங்கி அதிகாரிகள் 4 பேரை கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் சிவகுமார் பணியிடை நீக்கம் செய்தார். இது தொடர்பாக காவல் நிலையத்திலும் புகார் அளித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் புறவழிச்சாலையில் ஜீப்பும் வேனும் மோதிக்கொண்ட விபத்தில் மதுரையை சேர்ந்த ராதிகா என்பவர் உயிரிழந்தார். இந்த விபத்தில் மருத்துவக் கல்லூரி மாணவிகள் இருவர் உட்பட 4 பேர் படுகாயமடைந்தனர். பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு ஈரோடு ரயில் நிலையத்தில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். பயணிகள் கொண்டு வரும் உடைமைகள் முழுமையாக சோதனை மேற்கொண்ட பின்னரே பயணம் செய்ய அனுமதித்து வருகின்றனர். நெல்லை மாவட்டம் செட்டிக்குளம் அணுவிஜய் நகரிய வளாகத்தில் நரிக்குறவர்களின் கைவினைப் பொருட்கள் கண்காட்சி மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடத்தப்பட்டது. இந்த கண்காட்சியை கூடங்குளம் அணுமின் நிலைய ஊழியர் குடும்பத்தினர் பார்வையிட்டு பொருட்களை விலைக்கு வாங்கி சென்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சொட்டு நீர்ப்பாசனம் வழங்கியதன் மூலம் காலிஃபிளவர் அதிக விளைச்சல் கண்டுள்ளது. இவற்றுக்கு நல்ல விலை கிடைப்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கும்பகோணம் அருகில் உள்ள மருதநல்லூரை சேர்ந்த மதன் மீது பல்வேறு கொலை வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்நிலையில் தனது காரில் சாக்கோட்டை அரசலற்று பாலம் வந்த மதனை மற்றொரு காரில் வந்த மர்ம நபர்கள் வழிமறித்து படுகொலை செய்து தப்பியோடினர். முன்விரோதம் காரணமாக படுகொலை சம்பவம் நடைபெற்று இருக்கக்கூடும் என கூறப்படுகிறது. சிவகங்கையில் சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்த கனமழையின் காரணமாக நகரின் தாழ்வான சாலைகளில் மழைநீர் தேங்கியது. திடீர் மழையினை அடுத்து சாலைகள் வெறிச்சோடி காணப்பட்டன. மழை நின்ற பிறகே பொதுமக்கள் சாலைகளில் போக்குவரத்து மேற்கொண்டனர்.